கோவில்ல நல்ல சாமி தரிசனங்க. எப்படியோ நல்லபடியா அந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு போங்க.
ஆமா ஆமா, நம்ம அங்காளி பங்காளிங்க கிட்ட எல்லாம் சொன்னேன், பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் வச்சிருக்கோம்பா அப்படின்னு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுவும் இல்லாம ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுலதான் கல்யாணம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜக ஜோதியா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்பா இந்த லைட் எல்லாம் மாட்ட சொல்றதுக்கு ஆள் வர சொல்றியா? என்ன லைட்டுப்பா? சீரியல் லைட்டுன்னு வாங்கல, இந்த மினுக்கு மினுக்குன்னு அந்த மாதிரி லைட்டு. ஓ, இந்த விசேஷ வீட்டுக்குள்ள போடுவாங்களா அந்த லைட்டு தானே சொல்றீங்க? ஆமா ஆமா, அந்த குட்டி குட்டி பல்பா. நம்ம பங்காளி வீட்டுல ஒருத்தவங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருந்தோம். அவங்க வீட்டுல அப்படிதான் போட்டிருந்தாங்க, மினுக்கு மினுக்குன்னு. ராத்திரி நேரத்துல colour colour, blue colour, red colour, சிவப்பு கலர்னு. அது நல்லா எரிஞ்சுதியா. அந்த மாதிரி லைட்டை வாங்கிட்டு வந்து மாட்டிருந்தீங்க நம்ம வீட்டுக்கு. பாக்குறவங்களுக்கே நம்ம வீடு கல்யாண வீடுன்னு தெரியணும். நீங்க இதெல்லாம் சொல்லணுமாப்பா? என் தங்கச்சிக்கு பாருங்க, இந்த ஊரே அசந்து போற அளவுக்கு தடா புட்டான்னு கல்யாணம் பண்றோம். அது மட்டும் இல்ல, சீர் சனத்தி செய்யறதுல ஊரே வாயை பொளக்கணும்.
ஐயோ, இவங்களாம் ரொம்ப கனவோட இருக்காங்க. இவங்க கிட்ட சொல்லிடுவோமா? சரி, கஷ்டமும் வேண்டாம் நஷ்டமும் வேண்டாம். அப்பா.
சொல்லுமா, எங்களுக்கு தான் இவ்வளவு ஆசை இருக்கு, உனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லு.
ஐயோ, நான் என்னத்த பண்றதுனே தெரியலையே. ஐயோ, நான் இது சொன்னேன்னா அண்ணன் கோவக்காரன், அப்பாவும் கோவக்காரரு. ஆறுமுகத்தை ஏதாவது அடிச்சு ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
என்னம்மா சொல்லு, அதான் அப்பா கேக்குறாருல.
உங்க விருப்பம்தான்.
அப்படி சொல்ற அப்படி சொல்ற, இந்த அப்பா விருப்பம்னு நீ என்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னியோ அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் உனக்காக தான் இந்த உயிரை புடிச்சுக்கிட்டு இருக்கிறதே நாங்க. எமாடி, நாளைக்கு மர பீரோ மரக்கட்டிலு என்னென்னலாம் வேணுமோ எல்லாம் உடன்ல செய்யறதுக்கு ஆர்டர் சொல்ல போறோம். நீ அதுக்கு டிசைன் மட்டும் பார்த்து சொல்லிரு, சரியா? எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
சரிண்ணே. ஏப்பா, தேக்கு மரத்துல தானே?
ஆ ஆமாமா.
சரி சரி.
என் புள்ள கல்யாணத்துக்கு நான் சந்தன மரத்திலேயே எல்லாமே பண்ணணும்னு நினைச்சேன். என்ன பண்றது, அப்படி ஒரு வாய்ப்பு அமையல. சரி, என்னைக்காவது ஒரு நாள் அமையுதான்னு பார்ப்போம். ஒன்னும் பிரச்சனை இல்ல, கல்யாணம்னு ஒண்ணு ஆகட்டும். பத்து மாசத்துல ஒரு மருமகளையும் ஒரு மருமகனையும் என்கிட்ட பெத்து கொடுத்துரு. அதுக்கப்புறம் பாருமா என்னென்ன பண்றேன்னு பாரு. இந்த தாய் மாமா யாருன்னு எல்லாரும் அசந்து போய் நிக்கணும்.
சரி, நான் உள்ள போறேன்.
ஆமா ஆமா, பிள்ளைக்கு டயர்டா வேற இருக்கும். போமா போ.
ஏங்க, புள்ளைக்கு இப்பயே கல்யாண கலை வந்துருச்சுங்க. அது மட்டும் இல்லாம புள்ள ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ, நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிடுவோமே அப்படின்னு.
எனக்கும் அதான் ஒரே யோசனையா கிடக்கு. புள்ளைய எப்படி நம்ம விட்டுட்டு இருக்க போறோம், நம்மளை விட்டுட்டு புள்ள அங்க போய் என்ன பண்ண போறாளோன்னு ஒரே வருத்தமா கிடக்கு. நீங்க தான் வருத்தப்படுறீங்க, எனக்கெல்லாம் அந்த வருத்தமே கிடையாது. என் தங்கச்சியை நினைச்சோனே வண்டியை தூக்கிட்டு போய் நான் பார்த்துட்டு வந்துருவேன். <laughs> உகுந்த வீட்டுல என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வம்புன்னு ஏதாவது குடைச்சல் கொடுத்தாங்கன்னு வைங்க, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா போதும், ஒரு கண்ணம் பழுத்துச்சு அவங்களுக்கு பல கண்ணம் பழுக்கும். ஏப்பா என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இல்லப்பா உண்மைதான், இதெல்லாம் சொல்லி வச்சுக்கோங்க. என் தங்கச்சியை அவனும் ஒரு வார்த்தை திட்டக்கூடாது, ஒரு வார்த்தை பேசக்கூடாது. <laughs>
ஆறுமுகம்,
அமுதா.
கோவிலுக்கு போகணும் இன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை படைக்கிறதுக்கு.
ம் தெரியும், சுருளி ஃபோன் போட்டு சொன்னான்.
நீயும் ஒரு வார்த்தையை அப்பா அம்மாட்ட பேச மாட்டேங்கிற. எனக்கும் பயமா இருக்கு. என்னதான் பண்ண போறேனே எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி ஒன்று நினைச்சிட்டு அதே மனசுல இன்னொருத்தரை நினைக்கிறதுன்னு எனக்கு புரியல.
எனக்குமே ஒரே வருத்தமாக தான் இருக்கு. எனக்குமே என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அமுதா.
ஏதாவது ஒன்று பண்ணு. உன்னைய நினைச்சிட்டு இன்னொருத்தரை என் மனசால நினைக்க முடியாது என்னால.
ம் ஏதாவது நான் பண்றேன்.
என் அப்பா அம்மா பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது அவங்க என்னை மலை மாதிரி நம்பியிருக்காங்க. அவங்கள விட்டுட்டு வர்றதுக்கும் எனக்கு மனசே இல்லை. அவங்கள கஷ்டப்படுத்தவும் எனக்கு மனசு இல்லை. உன்னைய விட்டுட்டு என்னால் இருக்க முடியல. ஏதாவது பண்ணு ஆறுமுகம். எனக்கு நீங்கள் எல்லாருமே முக்கியம்தான். ப்ளீஸ் ஆறுமுகம்,
ஏய் அழாத, இப்ப எதுக்கு அழுவுற? எனக்கு மட்டும் என்ன உன்னை தனியா விட்டுட்டு இருக்கிறதுக்கு ஆசையா? என் அப்பா எதையாவது ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிருந்தா பரவாயில்ல, அந்த மனுஷன் ஒன்னையும் சேர்த்து வைக்கல. நான் என்ன பண்ணட்டும்? உங்களை மாதிரி வசதியும் கிடையாது. நான் நானே உங்க வீட்டில் பண்ணை அடிக்கிறவன். என்ன பண்றதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏதாவது பண்ணு ஆறுமுகம்.
சரி சரி, நீங்க நிக்க நிக்க ஏதாவது உனக்கு பிரச்சனை ஆயிடும். முதல்ல இங்க இருந்து நீ கிளம்பு.
என்ன சொல்ற? எனக்கு உன்னைய விட்டுட்டு போகவே மனசில் ஆறுமுகம். இன்னையிலேருந்து பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டில். நாளையிலேருந்து இங்கே நம்ம வீட்டில் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னே ஏதாவது பண்ணிரு ப்ளீஸ்.
கவலைப்படாத அமுதா, நான் ஏதாவது பண்றேன், ஏதாவது நான் பண்றேன். சரி சரி, இங்க நீ நின்றுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடும். முதல்ல போ, உள்ள போ.
சரி.
ஆ கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அது வரைக்கும் பாப்பாவுக்கு பிடிச்சதை மட்டும் நீ சம. சும்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்காம.
இந்த பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சாச்சுடா. அவ கறியெல்லாம் கேட்பா, அதெல்லாம் சமைக்க கூடாதுடா வீட்டுல.
ஏம்மா அப்படின்னா முன்னையே சொல்லலாம்ல.
பாத்தீங்களா என்கிட்ட சண்டைக்கு வரத பாத்தீங்களா?
சரி அப்ப கறியை தான் ஆக்கக்கூடாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தங்கச்சியை கடை கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நான் அங்க வாங்கி கொடுத்துக்கிறேன்.
அப்பாடி அப்பா, உன் தங்கச்சிக்கு என்ன பண்ண நினைக்கிறேன், நீ அதையே பண்ணு.
நம்ம பிள்ளை எதையுமே நம்ம வீட்டில் இருக்கும்போது வாயை திறந்து கேட்கவே மாட்டா. நம்மளாதான் ஒவ்வொன்றையும் அதை வாங்கிக்கமா இதை வாங்கிக்கமான்னு சொல்லி வாங்கி கொடுத்தா வாங்கிக்குவா. இனி போகிற வீட்டில் நம்ம புள்ள எப்படி எல்லாத்தையும் இருப்பான்னு தெரியல.
மாப்பிள்ளை குடும்பம் ரொம்ப தங்கமான குடும்பம், நம்மளை விட அவளை நல்லா பார்த்துப்பாங்கன்னு அவளே சொல்லுவா பாருங்க.
சொன்னா அது போதும். சாப்பாடு போட்டு தட்டலாருது. எங்க அமுதா வைக்கணா? அமுதாமா, அம்மா அமுதா.
வரேன்ப்பா. ஏண்டி எதுக்கு நீ இந்த பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப? சேலையை கட்ட வேண்டிதானே?
பாப்பாவுக்கு பிடிச்சதை போட்டிருக்கா, உனக்கு என்னம்மா?
ஏடா, இவ என்ன இப்பதான் சின்ன பிள்ளையா? கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள சொன்னா வந்தாலும் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. வரவங்க முன்னாடி இப்படி பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு இருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
மா விடுங்கம்மா, பாப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை போடட்டும். இத்தனை துணியை வாங்கி வச்சிருக்கிறது எதுக்கு? நீயும் நானும் போட்டுக்கிறதுக்கா?
அதானே, புள்ளைக்குன்னு ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கியிருக்கு, புள்ள போட்டு அனுபவிக்கட்டும்.
உண்மையை சொல்ல போனா நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் எப்படி வேணாலும் இருக்கலாம். போற வீட்டுல இப்படி எல்லாம் இருக்க முடியுமா? விடுங்கம்மா கம்முன்னு. வாமா அமுதா வா.
ஏண்டி, நாங்க என்ன உயிரோட தானே இருக்கோம்? செத்தா போயிட்டோம், எதுக்கு இப்படி மூஞ்ச உம்முனே வச்சுக்கிட்டு இருக்க?
என்ன வார்த்தைமா பேசிட்டு இருக்க நீ?
இல்லடா, நம்மளும் கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறா, அதான் கேட்டேன்.
இப்படிதான் ஒரு வார்த்தை பேசுவியா நீ?
ஐயோ, நான் தப்பா எதுவும் சொல்லல, மூஞ்ச உம்முனே வச்சுக்கிட்டு இருக்காளேன்னு தான் சொன்னேன்.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆகும்போது நீ மட்டும் என்ன சிரிச்சு கலகலன்னா இருந்த, பெத்தவங்களை விட்டு போகும்போது அம்புட்டு வருத்தமா இருக்குன்னு இல்ல இருந்திருப்ப.
ம்.
நம்ம பிள்ளைக்கு நம்ம மேல உசுரே வச்சிருக்கா, அதனால அவ அப்படி இருக்கா. கம்மனு இரு, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காம புள்ளைய திட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கண்ணை பழுத்துடும் பாத்துக்க.
என் குடும்பமே என் மேல எம்பிட்டு அன்பு வச்சிருக்கு. இவங்களுக்கு துரோகம் பண்ணவும் மனசு வரல எனக்கு.
மாதிரி நீ பாருங்கப்பா, பேசி பேசி அளவே வச்சுட்டாங்க.
மாதிரி ஒன்னும் இல்லம்மா, அவ ஒரு படிக்காத கழுத, அவளுக்கு அந்த அறிவும் இல்லை ஒன்றும் இல்லை. எப்படி பேசணும் சபநாகரிகம்னா என்னன்னே தெரியாது. அவ பேசுறதுல நீ பெருசா எடுத்துக்கிட்டு நீ வாமா, நீ வா.
அழ வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் வரக்கூடாதுன்னு நான்லாம் இருக்கேன். ம் ம் வாமா நீ வா.
ஆத்தாடி ஆத்தா, அவளை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே. இப்ப என்கிட்ட இந்த அளவுக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வாங்க, அப்புறம் நாளைக்கு போற வீட்டுல அவங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு சொன்னா அப்புறம் என்ன பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அப்படி எதுவும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோமா, அப்புறம் அவங்கள என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நீ உட்காருமா, நீ உட்காரு.
உங்க அப்பனும் அண்ணனும் என்னை திட்டணும் தானே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க, அதான் திட்டிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன சிரிச்சு கல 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 கலன்னு இரு.
அவ கிடக்குறா ஒரு லூசு கழுத.
ஏய், இப்ப என்னன்னு சொல்லிட்டே எதுக்குடா இப்படி அழுவுற? அழாதம்மா, சும்மா விளையாட்டுக்கு தானே அம்மா பேசுனேன்.
நீ முதல்ல உள்ள போமா.
ம் ம் அழ வச்சுக்கிட்டு இப்பதான். என்னம்மா ஏம்மா அழுவுற?
இல்லப்பா இல்லப்பா, நான் அப்படி என்னப்பா உங்களுக்கு பண்ணிட்டேன்? என் மேல இம்புட்டு பாசமா இருக்கீங்க நீங்களும் அண்ணனும். உங்களை மாதிரி உறவு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
எம்மாடி, சின்ன வயசுல என் அம்மா மட்டும்தான் எப்பயுமே சாப்பிட்டியா ஐயா சாப்பிட்டியா ஐயான்னு ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது போனதுக்கப்புறம் உங்க அம்மா கூட என்ன அப்படி கேட்டதில்லை. ஆனா நீ மட்டும்தாம்மா ஒவ்வொரு நிமிஷமும் சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு நான் கேட்கறதா இருக்கட்டும், சாப்பிடலன்னு சொன்னா சாப்பாடை போட்டு தட்டில் ஓடி வந்து எனக்கு ஊட்டி விடுறதா இருக்கட்டும், உன்னை விட இந்த உலகத்துல யாருமா எனக்கு பெருசா பண்ணிட போறா?
இந்த மாதிரி அன்பு இனிமே கிடைக்காது. இன்னொரு வீட்டுக்கு போக போகுதுன்னு நினைக்கும் போது அம்புட்டு சங்கட்டமா இருக்கு. ஒரு பக்கம் உன்னை நல்லபடியா வளர்த்துட்டோம், உன்னை நல்லவங்க கையில புடிச்சு கொடுக்க போறேன்ற ஒரு நிம்மதி. இதுக்கு மேல வேற என்ன வேணுமா ஒரு தகப்பனா எனக்கு? இது போதாதா? இது போதுமா எனக்கு? சரி அழாதம்மா, இந்தா சாப்பிடு. சாப்பிடுமா சாப்பிடு.
அம், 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 அம்.
எம்மாடி இந்தாம்மா.
ம், ம், ம்.
அம்மா.
ஏய், உள்ள எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல, உள்ள எதுக்குடா வந்த? வெளிய போ, வெளிய போ.
அம்மா இல்லம்மா, வெளியே இருந்து உங்களை கூப்பிட்டேம்மா, உங்களுக்கு கேட்கல, அதான் உள்ள வந்தேன்.
அரே, பண்ணக்காரனா பண்ணை அடிச்சியா வெளியவே நிக்கணும். இப்படி உள்ள வந்து நாட்டாம பண்ணிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
மன்னிச்சிருங்கம்மா.
புள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடுற நேரத்துல வந்து நின்னுக்கிட்டு. போ வெளிய போ, வெளிய போ. ஏய், ஒரு நிமிஷம் இங்க வா.
அம்மா.
சரி, நெத்தியில என்னது?
எதுவும் இல்லையேம்மா.
திருநீர் எப்படி உன் நெத்திக்கு வந்துச்சுன்னு கேட்டேன்.
ஐயோ, நான் தானே வச்சேன்.
அம்மா அது அது வந்து
அம்மா அம்மா, கோயிலுக்கு போனோம்லம்மா நம்ம, அங்க திருநீர் கொடுத்தாங்க, அதான் நான் பூசிட்டு இவனுக்கு எடுத்துட்டு வந்தேன். அதாம்மா அது.
டேய் கடவுள் புண்ணியத்துல வந்து காப்பாத்துனடா, இல்லைன்னா அவ்வளோதான்.
கோயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்தா எதையும் ஒண்ணு சொல்லி சமாளிக்க மாட்டேன் லூசு. ம் சரி சரி, வெளியே போங்க ரெண்டு பேரும். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுமா, நான் கிளம்பட்டுங்களா? வர்றது லேட்டு, ஆனா போறதுக்கு மட்டும் ஆபீஸ் உத்தியோகம் மாதிரி டான் டான்னு கிளம்பிடுறீங்க. போய் போய் இருங்க, நான் முடிச்சிட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
சரி, நீங்க சாப்பிடுங்க. அவங்க வேற நிக்கிறானுங்க, அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு கொடுக்குறேன். அவங்களும் சாப்பிட்டு போய் அவன் அவன் வேலையை பார்ப்பான்.
சரி போ, போய் சாப்பாடு போட்டு கொடு.
கதவு திறந்திருந்தா போதும், வந்து நுழைஞ்சிருவானுங்க உள்ள.
சரிம்மா, நீ சாப்பிடு சாப்பிடு.
டேய், என்னடா முடிவு எடுத்திருக்க? இன்னைக்கு ராத்திரி ராத்திரியே கிளம்புற மாதிரியா இல்ல எப்படி?
ஏய் என்னடா பேசிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு கிளம்பு கிளம்புன்றியே, கிளம்புனா நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன்? ஒரு விஷயம் நீயே சொல்லு பார்ப்போம். அமுதா இங்க பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்கு எல்லாமே இருக்கு. ஆனா எனக்கு என்னடா இருக்கு? ஒண்ணுமே இல்லடா. இருக்கிறதுக்கு ஒரு குடிசை கூட இல்லாம நாங்க இருக்கிறோம். என்னைய நம்பி அவளை கூட்டிட்டு போய் என்னடா பண்ண சொல்ற?
இங்க பாரு, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தானா வேலைக்கே ஆகாது சரியா? உன்னை நம்பி வரணும்னு அந்த பொண்ணு சொல்லிருச்சு.
ஏய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. அவ வசதியா வாழ்ந்த பொண்ணுடா, வசதியா இருந்த பொண்ணு. அங்க என்ன கட்டிக்கிட்டு வந்து அவளுக்கு என்னடா இருக்காங்க வசதி?
ஏ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதடா, உடம்புல தெம்பு இருக்குது, அப்புறம் என்னடா கவலை? சரி, இப்ப என்ன சொல்ற? அவளை மறந்துட்டு நீயும் வேற கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்களும் அவங்க வீட்ல பார்த்ததை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், என்ன ஓகேவா?
ஏ அது எப்படிடா முடியும்?
கூழுக்கு ஆசையும் மீசைக்கு ஆசைன்னா என்னடா பண்ண முடியும்? ஏதாவது ஒண்ணுதான், ரெண்டு வேணும்னா ஒண்ணு கிழிக்க முடியாது. ஏய் ஏண்டா நீங்களா பெரிய இவனுங்களா?
அம்மா.
வீட்டுக்குள்ளதான் வருவீங்களோ, வெளிய நின்னா ஆகாதோ?
இல்லம்மா, தெரியாம வந்து.
தெரியாம வந்துட்டோம் தெரியாம வந்துட்டோம். டா புடிங்க, இனிமேலாம் உள்ள வரக்கூடாது சொல்லிட்டேன் சரியா? இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும்.
ம் சரிங்கம்மா.
அப்புறம் நாளையில இருந்து கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பமாக போகுது. இந்த மாட்டுக்கொட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிரு. அதுக்கப்புறம் அந்த வெளியெல்லாம் புல்லு அதிகமா கிடக்குது, அதெல்லாம் புடுங்கி போட்டுட்டு அந்த இடத்துல எல்லாம் மருந்து அடிச்சு விட்டுரு.
ஆ சரிங்கம்மா.
நாளைக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்க வந்துருவாங்க, அதெல்லாம் நேரத்துல எதுவும் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், எல்லாம் வெள்ளனையா அந்த இதெல்லாம் முடிச்சு விட்டுரு சரியா?
ம் சரிங்கம்மா.
அம்மா. என்னடா?
ஆ அட்வான்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்.
வேலை என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல, ஆனா காசு மட்டும் பாரு, அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும்னு.
அம்மா அங்க ஊருக்கு அனுப்பி விடுறதுக்கு தான்.
மாச சம்பளம்னு சொல்லியிருக்கோம், இப்படி நொய்யி நொய்யின்னு வாரம் வாரம் கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லைங்கம்மா, அங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான்.
உங்க குடும்பத்துக்கு தாண்டா ஒண்ணு இல்லைனா ஒண்ணு ஒண்ணு இல்லைனா ஒண்ணு உடம்பு சரியில்ல உடம்பு சரியில்லைன்ட்டு. சரி சரி, நாளைக்கு தாரேன், வாங்கி கட்டிடு.
ம் சரிங்கம்மா.
சீக்கிரம் சாப்பிட்டுவிட்டு நேரம் கிளம்ப படுத்துட்டு காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்க்க ஆரம்பிங்க. அப்பதான் வேலை வேகமா முடியும்.
ம் சரிங்கம்மா.
மேயறமாட நக்குற மாடு கெடுத்த கதைய ஒருத்தன் ஒருத்தனை கெடுத்துக்கிட்டு இருக்காம ஒழுங்கா வேலை வெட்டியை பாருங்க.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பங்காளி, இது தோட்டத்துக்கு எங்கிட்டாவது போகும்போது கல்ல விட்டு ஒரே அடி.
கம்முனுடா, காதுல கீது விழுந்துற போகுது.
விழட்டுமேடா விழட்டுமே. அப்பயாவது என்னை இந்த வேலையை விட்டு தூக்கணும் பார்த்தா எங்க வேலை செய்யறது மாங்கு மாங்குன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் செய்யணும். ஆனா சம்பளம் கொடுக்கறதுக்கு மட்டும் என்ன அழுகு அழுகுது பத்தியா? எங்க ஊர்ல இருந்து என்னை கூட்டிட்டு வரும்போது ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் தரேன் நான் இங்க. இப்ப வெறும் நானூறு ரூபாய் தான் தராங்க. கேட்டா நீ இங்கதான் தங்குற இங்கதான் திங்கிறேன்றாங்க. இவங்க கொடுக்குற சோத்தை தின்னுபிட்டு நம்ம அப்படியே வாழ்ந்துட்டாலும் ஓஹோன்னு தான் இருக்குது. நாக்கே செத்து போச்சுடா. இதுகிட்ட ஏமாத்தி ஏமாத்தி காசு வாங்கி போய் கடையில வாங்கி திங்கிறதா இருக்குது. இதெல்லாம் மனுஷன் திம்மானா சொல்லு பாப்பா.
ஏ பங்காளி, என்னையா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? இந்த சோறுக்காக தானே இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு கஷ்டப்படுறோம்.
இந்த சோறு இவங்க நேத்து தின்னத மிச்ச மீதி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு போடுவாங்க, இன்னைக்கு மிச்ச மீதி ஆனதை நாளைக்கு போடுவாங்க. இத ஒரு பெருசா நீ பேசுற பத்தியா, அந்த இடத்துல நிக்கிறடா பங்காளி. ஏன் அன்னன்னைக்கு அவங்க ஆக்குனதை தின்னதை போட்டா ஏன் நம்ம திங்க மாட்டோம் நம்ம? இல்ல தொண்டைக்குழியில இறங்க மாட்டுச்சுன்னு சொன்னாம்மா. ஒரு நாள் ஆகி கொடுத்தா தான் அந்த சாப்பாடோட அருமை நமக்கு தெரியுமா. ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த கிழவி இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எங்கிட்ட வாங்க போகுது.
சரி விடுடா, சோறு இல்லாதவனுக்கு சொர்க்கம் மாதிரி சாப்பிடுவோம் வா.
இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானாடா? சோறாடா இது? இவ்வளோ பெரிய பணக்காரங்க, ஆனா வரு திங்கிறது வரு இத்துளூண்டு இத்துளூண்டு.
சரி சரி சாப்பிடு பங்காளி.
அங்க மட்டும் பெருமைக்கு சொல்லிட்டு வந்தாங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஒரு வாரத்துக்கு கெடா விருந்து தான், ஊருக்கே தலை போட்டு விருந்து வைக்கிறேன். இங்க இங்க நமக்கு வெறும் சாம்பார் சாதம், அதுவும் நேத்து மிஞ்சி போன சாம்பாரும் சோத்த பிணைஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்னத்த சொல்ல.
ம் அம்மா போயிட்டாங்க, இப்போ நம்ம போவோம்.
ஏ பங்காளி, என்னையா ஆச்சு?
சாம்பார் புளிச்சு போச்சியா? புளிச்சு போனதுதான் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குது இந்த கிழவி.
என்னையா சொல்ற?
நினைச்சேன், இதை தட்டை தூக்கிட்டு வரும்போதே நினைச்சேன், என்னடா வாங்கி இவ்வளோ சோத்த கொண்டு கொண்டு வருதேன்னு நினைச்சேன். எனக்கு கையே வராம இத்தனோடு புழுக்க சைஸ்ல கொண்டு வரும். இன்னைக்கு இவ்வளவு கொண்டு வரும்போது தோணுச்சு ஏதாவது வில்லங்க இருக்குன்னு. நல்ல குழம்பு கொல கொலன்னு ஊத்தி இருக்குல்ல, எதுக்கு மா குழம்பு புளிச்சு போச்சியா? அதுதான் நம்ம தலையில கட்டிருச்சு.
என்னையா பண்றது? சரி சாப்பிடு.
சாப்பிடா. யோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? இதை சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆவறதுக்கா? போடி அங்கிட்டு. இது வச்ச மாடு கூட திங்காதியா? நம்ம திங்கிறோம்னு சொல்லி தலையில போட்டிருக்கு பாத்தியா?
யோ சாப்பிடியா கம்முன்னு.
யோ, நீ வேற நாக்கு தின்னவனா இருக்கலாம்யா. எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது சொல்லிட்டேன்.
ஆறுமுகம்
அமுதா வா அமுதா.
சாப்பிட்றியா? சரி சாப்பிடு சாப்பிடு.
மாமா, உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு எங்களுக்கு தொண்டை குழி நிறைஞ்சு போச்சு. அதான் சாப்பிட முடியாம உட்கார்ந்திருக்கோம்.
என்னாச்சு சுருளி, ஏன் இப்படி பேசுற?
அவன் கிடக்கான ஒரு பைத்தியக்காரன், நீ அதெல்லாம் எதுவும் எடுத்துக்காத.
ஏய், நீ வாய மூடுறா. ஏய், இத கொஞ்சம் நீ சாப்பிட்டு பாரு.
ஏய் என்னாச்சுப்பா?
நீ ஒரு சாப்பிட்டு பாரு.
ஏ வேணாம் அமுதா, விடு அமுதா.
ம், ம், ம். என்ன கெட்டு போச்சா?
கெட்டு போச்சாவா? கெட்டு போனதுதான் உங்க அம்மா எங்க தலையில கட்டி இருக்குது. எங்களெல்லாம் பார்த்தா என்ன கொத்தடிமை மாதிரி இருக்கா? உங்களுக்கு சோறு போட முடிஞ்சா போடுங்க, இல்லையா போடலன்னு சொன்னா காசு கொடுத்தீங்கன்னா நாங்க வெளியே வேற போய் நிம்மதியா சாப்பிடுவோம்ல. நீங்க சாப்பிட்ட மிச்ச மீதியா தான் போடுறீங்கன்னு ஆயிப்போச்சு. அதையே ரெண்டு நாள் மூணு நாள் பழக போடுறீங்க. நாங்களும் மனுஷங்க தானே.
சுருளி கோவப்படாத சுருளி, இந்த மாதிரின்னு எனக்கு தெரியாது.
அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், அவன் அப்படிதான் லூசு மாதிரி பேசிட்டு இருப்பான்.
ஏமா அமுதா, உங்க வீட்டுக்கு நாங்க வேலைக்கு வரதே நாங்க ஒண்ணும் சோத்துக்கு இல்லாம ஒண்ணும் இல்லம்மா. எங்க குடும்பத்தோட வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கணும்னு தான். இதை சாப்பிட்டா நாங்க ஒரே தான் போய் சேர்ந்துருவோம் போல இருக்குது. அதுக்கப்புறம் எங்க குடும்ப தரத்தை எங்க உயர்த்துறது? இந்த பாவம்லாம் உங்க குடும்பத்துல சும்மா விடாது தெரியுமா?
ஏய் வாய் முறா கொஞ்ச நேரம்.
நம்மளே தான் சொல்லுவானுங்க. இதெல்லாம் நாய்க்கு போட்டா கூட நாய் திங்காது.
மன்னிச்சிருங்கப்பா, எங்கள் அம்மா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை மறந்து எதுவும் குழம்பு ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களோ என்னவோ.
ஏம்மா தாயே ஈஸ்வரி, உங்க அம்மா மருந்தெல்லாம் எடுத்துட்டு வரல, தினந்தோறும் இதே கூத்துதான். அதுவும் இல்லாம இந்த சாம்பார் எப்ப நேத்து வச்சதா?
ம் ஆமாம்.
நேத்து வச்சது இனிக்குமா?
சரி கவலைப்படாதீங்க, நான் வேணா காசு தரேன், ரெண்டு பேரும் போய் கடையில் சாப்பிட்றீங்களா?
எதுக்குமா? இதுக்கப்புறம் எந்த கடை திறந்து வச்சிருக்கேன்? எங்க அப்பன் தான் கடை திறந்து வச்சிருக்கான். நீ வேறம்மா, பத்தரை மணிக்கெல்லாம் கடையை சாத்தி போடுவாங்க. உங்களுக்கு நேரங்காலமா எந்திரிச்சு வீட்டு வேலையும் பார்க்கணும், உங்களுக்கு தேவையான புழுக்க வேலையும் பார்க்கணும், நீங்க போற இந்த இத்து போன திங்கணும். ஹம்.
ம், நம்மளை விட சின்ன பயல்களாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபோனில் மணிக்கணக்காக பேசுகிறாங்க. நம்மளும் ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு வாய்ப்பே அமைய மாட்டேங்குதே. யாராவது ஒருத்தர் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு தான் யாரும் இல்லை. இன்னைக்காவது அமுதா கிட்ட மனசு விட்டு பேசணும். இது என்னடா சத்திய சோதனையாக இருக்கு. யாருமே இல்லைன்னு இன்னைக்கு தான் ஃபோன் பேசலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இப்படி ஃபோன் எடுக்காமல் இருக்காளே. ஒருவேளை தூங்கிட்டாளா? பத்தரை தானே ஆகுது, இவ்வளோ சீக்கிரமாவா தூங்குறான்?
என்ன போன் அடிக்கிற மாதிரி இருக்கு அமுதா ரூம்ல? போன் அடிச்சா புள்ள எடுத்திருப்பாளே.
சரி, ஒரு தடவை மட்டும் கூப்பிட்டு பார்ப்போம், எடுத்தா பார்ப்போம், இல்லையா ஹம், இன்னைக்கு நமக்கு வாச்சது அவ்வளோதான்னு சொல்லிட்டு படுக்க வேண்டியதான்.
அமுதாமா, எங்க புள்ளைய ஆளை காணோம்? போன் பாட்டுக்கு அடிச்சிட்டு கிடக்கு. அடடா, மாப்பிள்ளை தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. சரி, அட்டன் பண்ணி பேசுவோம்.
ஹலோ அமுதா.
தம்பி தம்பி அமுதா இல்லப்பா, உங்க மாமா பேசுறேன்.
ஐயோ சாரி மாமா, நான் அமுதான்னு நினச்சி தான் ஃபோன் பண்ணேன்.
அமுதா ரூம்ல போனை வச்சுட்டு எங்கிட்ட போயிட்டா போலப்பா. இந்த இருங்க கொடுக்குறேன்.
ஐயோ மாமா சாரி மாமா, அஹ் இந்த மாதிரி நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க கூடாது.
ஐயோ, இதுல என்ன மாப்பிள்ள இருக்கு? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த காலத்துல யார் தான் பேசாம இருக்காங்க? பாப்பா வெளியே போயிருப்பா போல இருக்கு. இருங்க நான் கூப்பிட்டு கொடுக்குறேன், சரிங்களா? அமுதா, அமுதா, அமுதாமா, அமுதா, அமுதா, அமுதா கண்ணு, அமுதாமா. என்னடா இது, இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயும் ஆளக்கானா எங்கிட்ட போயிருக்கு? எங்கிட்டும் இல்லையே. சரி, அந்த பக்கம் ஏதோ சத்தம் கேக்குது, போய் பாப்போம். அமுதா.